ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. தனாக்கு எல்லா விஷயங்களும் உண்மையும் தெரிஞ்சு மாயாவை வந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சி அக்கா என்னை மன்னிச்சிருக்கா, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், உன்னை போய் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு செம்ம எமோஷ்னலாக எல்லா உண்மையும் புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தனா வந்து கோவத்தில் வந்து மாயாவை அடித்து வீட்டை விட்டு வெளில துரத்திடுறாங்க. என்ன கதிர் கூட என்னை சேர்த்து வைக்கலான்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் கனவுல கூட நடக்காது அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. பத்மாவும் பார்வதியும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. நம்ம நினச்சதோட தனா வந்து நமக்கு செயல்படுத்திட்டா, இனிமேல் நம்ம வீட்டில் எல்லாமே நம்ம சாம்ராஜ்யம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து ஜானகி அப்போ தான் வீட்டுக்குள்ளே கிளம்பி வராங்க. வந்து பார்த்தோன்னே தனாவை கூப்பிட்டு வந்து குங்குமம் வச்சு விட்றாங்க. அந்த சமயத்தில் தான் ஆமாம் மாயா எங்கே இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, எதுக்காகம்மா அவளை பற்றிலாம் வந்து பேசுகிறீங்க, அவள்லாம் வந்து இனிமேல் இந்த வீட்டில் இருக்க மாட்டா, அவள் தான் கிளம்பி போயிட்டா அப்படின்னோடனே, என்ன அவள் கிளம்பி போயிட்டாளா, ஆமாம் நான் தான் அவளை அடித்து வீட்டை விட்டு வெளில துரத்தினேன், இப்போ என்னம்மா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் என்ன சொல்கிற, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறப்ப பின்ன சம்மந்தமே இல்லாமல் பார்வதியும் பத்மாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. தனாக்கு பிடிக்காம அந்த கதிரோட ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணி அனுப்புனா அவளுக்கு கோவம் வந்துச்சு, அதனால் அடித்து துரத்துனா. அண்ணி இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன தைரியம் இருந்தால் நீ மாயாவை அடிச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு வந்து தனாவை அடிக்கிறாங்க. அடித்தோன்னே அம்மா அவளுக்காக வந்து என்ன அடிக்கிற லெவலுக்கு நீ இப்படி பண்ணுறியே, அப்படி என்ன வந்து அவள் மேலே உனக்கு பாசம் அப்படின்னோடனே, இந்த குடும்பத்தோட கௌரவத்தை ஒவ்வொருத்தரையும் காப்பாற்றி உன் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுத்தவ அவளை வந்து நீ இப்படியெல்லாம் செய்யலாமா அப்படின்னா, என் வாழ்க்கையை வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணமான அந்த கதிரை கல்யாணம் பண்ணி வச்சதே அவள் தான், நீ என்னடான்னா இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னோடனே, என்ன பேசுகிற வா அப்படின்னு சொல்லிட்டு உன் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுத்ததே அவள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக யாருக்கும் தெரியக்கூடாது, பர்வ பார்வதிக்கும் பத்மாவுக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மாடிக்கு டக்குன்னு அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, நீ நினைக்கிறியா அந்த கார்த்திக் வந்து ரொம்ப நல்லவன் நினச்சிக்கிட்டு இருக்கியா, இங்கே பார் அந்த லெட்டரை வந்து கார்த்திக் எழுதினதை வந்து படிக்கிறாங்க. படித்து பார்த்தோன்னே இங்கே பாரு இது மட்டும்தான் உனக்கு தெரியும், அதுக்கடுத்தது என்னென்னலாம் நடந்திருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உனக்காக வந்து எவ்வளோ பெரிய விஷயம்லாம் அவள் செஞ்சுருக்கான்னு தெரியுமா, இங்கே பாரு ஒன்று மட்டும் சொல்கிறேன் புரிஞ்சுக்க, அவள் இல்லைன்னு வச்சுக்க ஏன் உன் வாழ்க்கையே வந்து பெரிய பிரச்சனையில் மாட்டியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த கார்த்திக் ரொம்ப மோசமானவன், அவன் வந்து இதெல்லாம் வச்சு மிரட்டிக்கிட்டு இருந்தான் தெரியுமா என்னையும் மாயாவையும் அப்படிங்கிற விஷயத்தை அவன்கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்காக தான் கதிரை வந்து உனக்கு தாலி கட்டி கல்யாணம் பண்ண சொல்லியிருக்கா, நீ என்னடானா இப்படி ஒரு விஷயத்தை அவளை அடிச்சிருக்கியே, உண்மையே சொல்லணும்னா அவளை மாதிரி உனக்கு கூட பிறந்த அக்கா இருந்தால் கூட இப்படிலாம் செஞ்சிருக்க முடியாது, நீ அவகிட்ட இப்போ எங்கே இருப்பா, இப்போ இனிமேல் இந்த வீட்டை விட்டு ஊரை விட்டு போயிட்டான்னா நான் எப்படி எங்கே தேடி கண்டுபிடிப்பேன் தெரியுமா, பேசாது நீ ஒன்றை நான் வந்து இத்தனை வருஷம் சொல்லி கொடுத்தது வளர்த்தது எல்லாமே இதுக்காக தானா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் தனா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. உடனே வந்து மாயா எங்கே இருக்கான்னு தெரியல, நான் க எப்படியாவது காலில் விழுந்தாவது கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா தேடி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக கோவிலில் வந்து பார்த்துடுறாங்க. நம்ம மாயாவை வந்து ஓரமாக உட்காந்துட்டு தூண் பக்கத்தில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஓடி வராங்க தனா. அந்த சமயத்தில் அக்கா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு ஓடி வந்து இந்த பக்கம் மாயாவை கட்டி பிடிச்சிட்டு, நீ இவ்வளவும் பண்ணியிருக்க எனக்காக என் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக, ஆனால் நான் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காமல் உன்னை போய் அடித்து ஒவ்வொரு தடவையும் அவமானப்படுத்திக்கிட்டே இருந்திருக்கேன் இல்லை, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கதறி அழுகுறாங்க. அதோட எமோஷ்னலாக வந்து எபிசோடு promo வந்து சூப்பராக முடிச்சிருந்தாங்க.